யோகாசனம் உலக நாடுகளை இணைத்திருப்பது மட்டற்ற மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 11வது சர்வதேச யோகா தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி ஒரே உலகம் ஒரே ஆரோக்கியம் என்ற கருப்பொருளில் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பங்கேற்று யோகாசனம் செய்தார். இங்குள்ள RK கடற்கரையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய ஆயுஷ், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கடற்படையைச் சேர்ந்த 11,000 வீரர்களும் இந்நிகழ்ச்சியில் யோகாசனம் செய்தனர். தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் narendramodi, உலகம் முழுவதும் யோக கலை தற்போது வியாபித்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இந்த யோக கலையை நவீன ஆராய்ச்சி மூலம் மேம்படுத்த தமது அரசு தீவிரம் காட்டி வருவதாக அவர் கூறினார். நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள், மகளிரின் மனநலம் மற்றும் உடல் நலம், இதய நோய்க்கான சிகிச்சை ஆகியவற்றில் யோகக்கலை பெரும் பலன் அளித்திருப்பதை ஆராய்ச்சிகள் உறுதி செய்திருப்பதை அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இன்று பல்வேறு இடங்களில் யோகா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் மத்திய அமைச்சர்கள், ராணுவ வீரர்கள், பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றுள்ளனர். இந்தியாவின் பாரம்பரிய கலையான யோகாவை அங்கீகரிக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi விடுத்த கோரிக்கையை ஏற்று கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் தேதியை சர்வதேச யோகா தினமாக ஐநா அங்கீகரித்தது. இதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 11வது சர்வதேச யோகா தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி தில்லியில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda யோகாசனம் செய்தார். ஜம்மு காஷ்மீரின் உத்தம்பூரில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் ராணுவ வீரர்களுடன் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் யோக பயிற்சியில் ஈடுபட்டார். அவருடன் ராணுவ தளபதி உபேந்திர திவேதியும் யோகாசனம் செய்தார். தில்லியில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் உலக நாடுகளின் தூதரக பிரதிநிதிகளுடன் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். ஜம்மு காஷ்மீர் லடாக்கில் உள்ள லே மாளிகையில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் கலந்து கொண்டு ஆர்வத்தோடு யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். தில்லியில் உள்ள கிஷன் மேலா மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகன் யோகாசனம் செய்தார். ஹரியானா மாநிலம் குருஷேத்ராவில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் பண்டாரு தத்தாத்ரேயா, முதலமைச்சர் நயப் சிங் சைனி ஆகியோர் யோகா குரு பாபா ராம்தேவ் வழிகாட்டுதலின்படி யோகாசனத்தில் ஈடுபட்டனர். கர்நாடக மாநிலம் ஹசன் பகுதியைச் சேர்ந்த 12 வயது சிறுமி ருத்வி செய்து காட்டிய யோகாசன பயிற்சி அனைவரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. இவர் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். பிரிட்டன் தலைநகர் லண்டனில் நடைபெற்ற 11வது சர்வதேச யோகா தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் அந்நாடு வாழ் இந்தியர்கள் ஆர்வத்துடன் யோகாசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு பிரிட்டனுக்கான இந்திய தூதர் விக்ரம் துரைசாமி தலைமை வகித்தார். சென்னை தாம்பரம் சித்தா மருத்துவமனையில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் பங்கேற்றார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் யோகாசன நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன.
சென்னை தாம்பரம் சித்தா மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் கலந்து கொண்டு யோகா செய்தார். இவருடன் அரசு அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன் 175 நாடுகளில் யோகா தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருவதாக கூறினார். பல்வேறு நோய்களுக்கு யோகா அருமருந்தாக திகழ்வதாக அவர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதை தவிர முடிவடையவில்லை என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் உத்தம்பூரில் ராணுவ வீரர்களிடையே உரையாற்றிய அவர், இந்தியாவின் எல்லைகள் மட்டுமின்றி தேசத்தின் கௌரவத்தையும் மரியாதையையும் நமது ராணுவ வீரர்கள் பாதுகாத்து வருவதாக தெரிவித்தார். தீவிரவாதிகளுக்கு அவர்களது மொழியிலேயே தக்க பதிலடியை இந்தியா வழங்கி வருவதாகவும் ஆபரேஷன் சிந்தூர் இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். துறைமுக திட்டங்களை துரிதப்படுத்த மத்திய மாநில அரசுகளின் ஒத்துழைப்பு அவசியம் என்று மத்திய துறைமுகம், கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனாவால் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் துறைமுகம் மற்றும் கடலோர மேம்பாட்டுத்துறையின் மத்திய மற்றும் மாநில அரசு அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடினார். அப்போது மகாராஷ்டிராவின் சாகர்மாலா திட்டத்தின் கீழ் அனுமதி அளிக்கப்பட்ட அனைத்து திட்டங்களையும் 2026ஆம் ஆண்டுக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என்று சர்பானந்த சோனாவால் அறிவுறுத்தினார்.